ஸ்ரீ மாத்ரே நமக. இறந்தவர்களுடைய ஆடையை நாம் என்ன செய்யணும்? அதாவது ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க ட்ரெஸ் வச்சுருந்துருப்பாங்க, அந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க இறந்துருவாங்க. சரி, அப்போ இறந்ததுக்கப்புறம் அவங்க ஆடைகள் இருக்கும், அவங்க பயன்படுத்திய ட்ரெஸ் இருக்கும், அதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்? அது வீட்டில் வச்சிருக்கலாமா, வச்சிருக்க கூடாதா? பயன்படுத்தாமல் புது துணி இருந்தால் பரவாயில்ல, பயன்படுத்தின துணியை என்ன செய்யணும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறது. பொதுவாக வந்து அவங்க பயன்படுத்திய துணிகளை மற்றவர்களுக்கு நம்ம தானமாக கொடுக்கலாம். ஆனால் அது கிழிந்து போயிருக்கக்கூடாது, ரொம்ப பழையதாக இருக்கக்கூடாது. நைந்து போன, கிழிந்து போன பழைய துணிகளாக இருந்தால் அதை வந்து எரிக்கவோ இல்லை ஆற்றுல விடவோ அப்படி ஏதாவது செய்யணும். இல்லை பழைய துணிமணிகளுக்கு போட்டுடலாம், அப்படி செய்யலாம். அல்லது நல்லா இருக்குது, நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னா தானமாக கொடுக்கலாம். அனாத ஆசிரமங்கள், முதியோர் இல்லங்கள், இப்படி தானமாக கொடுத்தா ரொம்ப புண்ணியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.